natrinai padal. முல்லை மழை ஏக்கம் பாடலின் விவரங்கள். திணை முல்லை. துறை வினை முற்றி மறுத்தராநின்றான் பாகற்குச் சொல்லியது. பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் பாகன். காயாங் குன்றத்துக் கொன்றை போல மா மலை விடர் அகம் விளங்க மின்னி மாயோள் இருந்த தேகம் நோக்கி வியல் இரு விசும்பு அகம் புதைய பாலை பெயல் தொடங்கினவே பெய்யா வானம் நிழல் திகழ் சுடர் தொடி நெகிழ ஏங்கி அழல் தொடங்கினளே ஆயிழை அதன் எதிர் குழல் தொடங்கினரே கோவலர் தழங்கு குரல் உறுமின் கங்குலானே. பாகனே, இதுகாறும் மழை பெய்யாதிருந்த மேகங்கள் நிறைய மலர்ந்திருக்கின்ற காயா மரங்களையுடைய மலையின் கண்ணே இடையே சரக்கொன்றை மலர்ந்தாற்போல பெரிய மலை பிளப்பிடங்கள் எல்லாம் விளங்கும்படியாக மின்னி என் காதலியாகிய மாமை நிறமுடையாள் இருந்த இடம் நோக்கிச் சென்று அகன்ற கரிய ஆகாயத்தினிடம் எல்லாம் மறைபடும்படி பரந்து மழை பெய்யத் தொடங்கிவிட்டன. ஆதலால் ஆராய்ந்தணிந்த கலன்களையுடைய நங் காதலி நிழல் விளங்கிய ஒளியையுடைய கைவளைகள் கழன்றுவிழத் திண்ணமாக ஏக்கமுற்று அழத் தொடங்கினளேயாம். அவள் அழுமிடத்துக்கு எதிரே இராப்பொழுதில் முழங்குகின்ற இடியோசை போலக் கோவலர் புல்லாங்குழலை வாசிக்கத் தொடங்கினவராவார். natrinai padal காதலியின் பிரிவுத் துயரையும் இயற்கையின் எழிலையும் ஒருங்கே சித்தரிக்கிறது. காயா மரங்கள் நிறைந்த மலையில் மின்னல் வெட்டுகிறது. கருமேகங்கள் கார் இருளைப் பரப்பி மழையைத் தொடங்குகின்றன. இதனால் காதலனைப் பிரிந்த தலைவி தன் வளையல்கள் கழன்று விழும் அளவிற்கு துயரத்தில் அழுகிறாள். அவளது அழுகுரலுக்கு எதிராக இடையர்கள் குழலிசைத்து சூழலை மேலும் சோகமாக்குகிறார்கள். இயற்கையின் அழகு தலைவியின் துயரத்தை அதிகரிப்பதாக பாடல் அமைந்துள்ளது.